Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோவான் 3:30. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான அறிக்கை பாருங்கள். இன்று நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரிடம் சொல்ல வேண்டிய விசுவாச அறிக்கை இதுதான். அவர் பெருக வேண்டும், நாம் சிறுக வேண்டும். ஆம், நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் கர்த்தர் ஒருவரே மகிமைப்பட வேண்டும். நம்மை உயர்த்தவோ நம்மை பெருமையாக சொல்லவோ எந்த காரியங்களும் நமக்கும் கர்த்தருக்கும் இடையூறாக வராதபடிக்கு நாம் எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரின் நாமம் மட்டுமே மகிமைப்பட வேண்டும், அவரே பெருக வேண்டும் என்பதை நம் சிந்தையில் கொண்டு நாம் ஒவ்வொரு காரியங்களை செய்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே மகிமைப்படுவார். அது மட்டுமல்ல, நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் நம்மையும் உயர்த்தி ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே ஒவ்வொரு முறையிலும் ஒவ்வொரு செயலிலும் கர்த்தரை மகிமைப்படுத்தவே அவரை பிரியப்படுத்தவே நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படியாக செய்கின்ற பொழுது நம் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை பெற்று கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழ இயலும். கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் என்றென்றும் பெருக வேண்டும், நாங்கள் சிறுகவும் எங்களுக்கு கிருபை தாரும். உமக்கே துதிகன மகிமை யாவற்றையும் கொண்டு வருகிறோம். நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் நீரே மகிமைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையை எங்களுக்கு நீர் ஏற்படுத்தி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வாதமான கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி நீரே எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.